நல்லடியார்களே தொழுகைக்கு போறவங்கள சீக்கிரம் நீங்க நேஷா கிடையாது ஒரு நாளைக்கு சுபஹானந்தா ஹிவு வெஹஹந்தி சுபஹானந்தி உஹஹந்தி அத நூறு தடவை சொன்னா கடல்ல போய் பாருங்க நொரை எவ்வளவு இருக்குன்னு என்ன பாருங்க அதுல எவ்வளவு நொர இருக்குது அது ஏழு மண்டா அந்த பபுள்ஸை எண்ணி பாருங்க இந்த அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படுது இந்த ஆஃபர் தரப்பட்டது இப்ப உங்களுக்கு புரியாது மறுமையில அல்லாட சன்னிதானத்துல பயங்கரமான நேரத்துல அல்லாஹ் வார நேரம் யாருமே பேச மாட்டாங்க ரப்பு முன்னாடி வருவான் சொல்றாங்க மக்காமா மஹமது நான் எழும்பி நிற்பேன் யாருமே பேச மாட்டாங்க நான் சஜிதாவுல உழுந்தருவன் அன்னைக்குதான் ரப்பு கோபப்பட்ட நாள் என்றான் இன்னைக்கு எல்லா கோபம் இல்லை என்றாங்க என் அரிசிக்கு மேல எழுதி இருக்கிறான் என் கோபத்தை இவட ரஹமத் மிஞ்சி விட்டது என்று அதனால இன்றைக்கு எல்லா கோபம் இல்லையா அல்லா பத்தி ஏசினவங்களோட இப்படிதான் நிப்பானாம் மறுமை நாள்ல அல்லாஹ் கோவம் வர்ற நாளா ஒரு பேச பேச மாட்டாராம் மாட்டாராம் எல்லோரும் சப்துப்பட்டு நிக்கிற நேரம் ரசூலுல்லா சஜிதாவுல உளுந்து நிக்கிற நேரம் அல்லா விசாரணையை தொடங்குற நேரம் பயங்கரமா இருக்க மாட்டாங்க ரசூலுல்லா அந்த நேரத்துல எல்லாரும் தன் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன என்னன்னு என்று கேள் நேரம் இந்த கடல் நுரை அளவுக்கு பாவம் மன்னிக்கப்படும் என்று ஆஃபர் கிடைச்சி அந்த ப்ரமோஷன் கிடைச்சி யூஸ் பண்ணாட்டி அல்லாவுடைய நல்லடியார்களே டே பை டே லாஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா குனூசும் கன்சும் மின் குனூசு ஜன்னா அது ஜென்னாவுடைய ஒரு புதை ரெண்டாம் ரசூலுல்லா ஜென்னாவுல ஜென்னாவே ஒரு புதையல் அதுல ஒரு புதையல் கிடைக்கிறேன்னா சுபஹானல்லாஹ் இன்வெஸ்ட் பண்ணணும் நான் சொன்னனே புரியிறது வேற நம்புறது வேற இது நீங்க புரியுறீங்கடா ஓண்டுவீங்க நம்பி நீங்க ரெடி ஆவீங்க லாஹவுல வல குவத்த இல்லா பில்லா லாஹ இல்லாஹ இல்லல்லாஹு அஹ்தஹு லா ஷரீக்க லோ லோல் மல்கு வல ஹம்து ஹுவா ல குல் ஷைன் கதே காலையில ஜikr இருக்குது மாலையில ஜikr இருக்கு எத்தனை சகோதரர்கள் நெஞ்சில கை வைங்க இன்னைக்கு காலையில ஜikr ஓதினீங்களா மாலை ஜikr ஓதினீங்களா நேரம் கொடுத்தீங்களா இமாம் இப்னு தைமி ரஹமல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஷேခウ இஸ்லாம் இமாம் இப்னு தைமி ரஹமல்லாஹ்

அல்லவனை நெருங்கி பார்த்த அடியானுக்கு உலகத்தை கொட்டினாலும் அவன் திரும்ப உலகம் பக்கம் போக மாட்டான் அவன் எல்லா பக்கம் போவான்